Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ஆடு மாடு கொட்டகை அமைக்க ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இலவசமாக தமிழக அரசாங்கம் மானிய விலையில் கொடுக்குறாங்க. இது யார் யாருக்கு கிடைக்கும், இலவச மாட்டு கொட்டகை விண்ணப்பிப்பது எப்படி என்ற முழுமையான தகவல் தான் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் வழங்கும் இலவச மாட்டு கொட்டகை விண்ணப்பிப்பது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் எப்படி விண்ணப்பிக்கலான்றதை பார்க்க போகிறீங்க. கொட்டகை இலவசமாக கொடுக்குறாங்க. விவசாயத்திலும் கால்நடைகளிலும் பங்கு இன்றியமையாது. அந்த கால்நடைகளை வளர்ப்பதிலும் விவசாயிகளுக்கு உள்ள சிரமத்தையும் நிதிச்சுமையும் போக்குவதற்கு மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அது அப்படி ஒரு திட்டம் தான் இலவச மாட்டு கொட்டகை திட்டம். அதாவது நூறு சதவீதம் மானியம். நீங்கள் எந்தவித முதலீடும் செய்ய தேவையில்லை, உழைத்தால் மட்டும் போதுமானதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இத்திட்டமானது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இதில் ரெண்டு, மூன்று, ஐந்து, ஒம்பது மாடுகள் போன்ற பல்வேறு பிரிவுகள் செயல்படுத்துகின்றன. இத்திட்டத்தின் மூலம் பயன்பெற ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அட்டை வைத்திருக்க வேண்டியது அவசியமாகும். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டம் சொல்லலாம், அல்லது குட்ட வேலை சொல்லலாம். அந்த வேலை திட்டத்தில் நீங்கள் அட்டை வச்சுருக்கோங்க, இதற்கு அப்ளை பண்ணலான்றாங்க. ரெண்டு மாடோ இல்லை மூணு மாடோ அஞ்சு மாடோ ஒம்பது மாடு வச்சுருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம். இதன்படி பயன்பெற சுய உதவி குழுக்களையோ அல்லது பஞ்சாயத்து கிளர்க்கு, கால்நடை மருத்துவரையோ அல்லது நேரடியாக திட்டங்கள் தொடர்பான வட்டார வளர்ச்சி அலுவலரையோ ஸ்கீம் பிடி ஆஃபீஸில் வந்து ஆவின் பால் சங்கத்தையோ விவசாயிகள் அல்லது மாடு வளர்க்க விரும்பவும் அணுக வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களை போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குன்றாங்க. கொட்டகை வகைகள் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு மாட்டு கொட்டை இரண்டு மாடு வச்சுருக்கவங்களுக்கு கொட்டகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் செலவிலும், மூன்று மாடுகள் கொண்ட கொட்டகைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் செலவிலும் அமைத்து தரப்படும். இதே போல் கொட்டகை அமைக்க அதிகபட்சம் பத்து லட்சம் வரை தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. கொட்டகை பெற தகுதி ஏற்கனவே மாடு வளர்ப்பவர்களுக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நீங்கள் மாடு வளர்த்துருக்கணும், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆவின் பால் நிறுவனத்துக்கு பால் விநியோகம் செய்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆவணங்கள் என்னென்ன ஆவணம் சார் செய்ய தேவை, நம்ம எப்படி அப்ளை பண்ணால் கிடைக்கும் சார்னு கேட்டிங்கனாக்கா சொந்தமாக நிலம் வேண்டும், ஜாப் கார்டு, அதாவது நீங்கள் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நீங்கள் கார்டு வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ஆதார் அட்டை வேணும், வாக்காளர் அடை அட்டை வேணும், கம்ப்யூட்டர் சிட்டா, அந்த இடத்துல எங்கே கட்ட போகிறீங்களோ கம்ப்யூட்டர் சிட்டா ப வேணும்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. மாட்டு கொட்டைக்கு அமைப்பதற்கு யாரை போய் பார்த்தா நம்மளுக்கு கிடைக்கும் சார், உடனடியாக கிடைக்குன்னா பஞ்சாயத்து கிளர்க்கு, அப்படி இல்லைன்னா ஊர் தலைவர், அந்த தலைவர் பஞ்சாயத்து தலைவரை போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற கால்நடை மருத்துவர், சுதை சுய உதவிக்குழுக்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர், பிடிஓ ஆஃபீஸருக்கு பார்க்கலாம். இவர்களை யாரேனும் ஒருவரிடம் இருக்கும் விண்ணப்பத்தை பெற்று விண்ணப்பிக்க வேண்டும். விருப்பம் உள்ள விவசாயிகள் விண்ணப்பித்து பயன்பெறலாம்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதுதான் ப்ரொசீஜரு. இது மேலும் தகவல் நான் கொட்டகை அமைப்பது எப்படின்னு சொல்லிட்டு பிடிஓ ஆஃபீஸ்லேயே போய் கேட்டுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ப பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் சொல்லிட்டு இருப்பாங்க பிடிஓ ஆஃபீஸில். அவர்கிட்ட அப்ளிகேஷன் வாங்கி உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ப்ரொசீஜர், எப்படி கிடைக்குமா கிடைக்காதான்றது டீட்டெயில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வாங்கி தரேன். வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக அதை பற்றி வீடியோ மேக் பண்ணித்தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.